உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா poltics troll video தான் பார்க்க போகிறோம். பின்குறிப்பு என்னன்னா, இது முழுக்க முழுக்க என்னோட கண்டென்ட் இல்லை, இது வந்து இன்ஸ்டாகிராமில் உள்ள reels வாய்ஸ் கொடுக்குறேன், ரியாக்ஷன் கொடுக்குறேன். என்னோட கண்டென்ட் இல்லை, நான் கிரியேட் பண்ணல. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குலசாமி
என் மூணு கடவுள்களை வேண்டிட்டு தான் என் நாளை ஆரம்பிப்பேன்.
துணை முதலமைச்சர் அவரோட வீடியோ பார்த்துப்போம்.
உதயநிதி உதயநிதி.
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ.
நான் சொல்றது இந்த மாசம், போன மாசம்.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four motor பம்புகள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four.
என்ன மீட்டிங்கிறனால கொஞ்சம் ப்ரெஷரில் உளறி இருப்பாங்க, இதே ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இங்கே நான் தான் மாப்பிள. ஏன் உதயசூரியனுக்கு நக்கிட்டு
எப்படி அந்த மாதிரி கூட்டத்தில் தைரியமாக சவுண்டு விடுறீங்க? எப்பா மற்றவங்க எல்லாம் பார்த்து இது பிரச்சனை ஆகுமோங்கிற பயம்லாம் இல்லை, விசுவாசம் தான். விசுவாசத்தை காட்டுற இடமாடா அது.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இவங்க பார்த்தீங்கன்னா இது நம்ம ஸ்டாலின் சார் இருக்கார்ல, சிஎம் சார், அவங்க போகும்போது இந்த மாதிரி தைரியமாக, ரொம்ப தைரியமாக சொல்லுவாங்க. டிஎம்கே தான் பவர்ஃபுல் கட்சி, அதுலேயே போய் இது மாதிரி பண்ணுறாங்களே.
தமிழக வெற்றி கழகம்.
எவனோ நம்ம பையன் தான்.
சோலையா பண்ணி திரியுறீங்க. ஐபோன்ல புடிச்ச இப்ப நம்பர் பிடிக்கிறேன் பாரு.
இது கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் இருக்கிற இடத்துல கூட்டத்தில் சொல்லலாம். அதாவது tvk மாநாட்டில் இந்த சாங்கை கேட்டால் என்ன நடக்கும்?
இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன வந்து
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும்
மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை ஒருவேளை அதுல ஏதாவது சிக்கல்கள்.
ஆர்ட் அப்படியே நின்றுட்டு வரும். அது மற்ற இடத்துல வச்சிருப்போம், அது ஒன்றும் தெரியாது. இதுவே நம்ம அந்த இடத்துல அந்த பாட்டு வரும்போது எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
பிஆர்ஐடின்னு போட்டிருக்கணும். இப்படிலாம் போஸ்டர் அடிச்சு நீங்களே உங்களை கிண்டல் அடிச்சுக்கிட்டா அப்புறம் வேற யாரு தான் உங்களை வந்து இது பண்ணிக்க.
பிராண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு போடுறதுக்கு பிரைடு அப்படின்னு போட்டிருக்காங்க. அது வந்து பிரைடுன்னு அப்படின்னா மணப்பெண், அதாவது கல்யாணம் பொண்ணதான் அப்படி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட கல்யாணம் பொண்ணாடா முதலமைச்சர். டேய் என்னடா
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
இப்படி சொல்லிதான் ஏன் நம்மளை ஏமாத்திருக்காரு. அப்பெல்லாம் பேசும்போது அப்படியே கூஸ் பம்பா இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தா அண்ணன் என்ன அடுத்த கதை சொல்ல போறாருன்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
வெற்றி கழகத்திலிருந்து ஐநூறு பேர் என் கட்சியில இணையறாங்க.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
உண்மையில கேப்டன் கேப்டன் தாங்க.
இங்க வருங்க, என் தம்பி கூட நிக்கிற ரசிகர்களே முக்கால் பாதிக்கு மேல எனக்கு தான் ஓட்டு போடணும்.
இன்னும் இன்னமான எங்களை நம்பிட்டு இருக்கிற என் அண்ணன் நீ வேற திருந்துன, நீ ஏதாச்சும் திருந்து. உன்னை ட்ரோல் பண்ணிட்டு திரியிறாங்க, நீங்க காமெடி பீஸ் ஆகிட்ட அவ்வளவுதான்.
எனக்கு என் தம்பிக்கு இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்துல எனக்கு துளியும் இல்லை, அன்புல குறையில. ஆனால் அது கட்சியினுடைய
இதான் it's very wrong bro, it's very wrong.
வா, எருமை இருக்கு, என்ன பண்ணிக்கிறி இந்தா இருக்கு, வேற என்ன வேணும், மீன் இந்தா, குளம் இந்தா இருக்கு, வேற என்ன வேணும், எல்லாம் இருக்கு.
மச்சான் பாத்தியாடா என் தலைவன் மிரட்டுறான்.
கொத்த அவனே நைட்டு அடிச்ச போது தெரியாம பேசிட்டு இருக்கான். உன்ன மாதிரி தற்குறி தாயில இருக்கனால தான்டா இவன் மேரைய
நீ மளிகை கடை வச்சு ட்ரோல் பண்ணாங்க, இப்ப முனியாண்டி விலாஸ் அடுத்து என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. என்னது சீமான் தாக்கப்பட்டாரா? சீமான் தாக்கப்பட்டாராமே, என்னவா இருக்கும்?
விவசாயினா இப்போ சீமான் தான் இருக்காரு.
அவன் ஒரு க இத்து போனவன், அவனெல்லாம் மனுஷனே கிடையாது. அவனுக்கு சீமானா தான் சொல்றான், அவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. சும்மா நாலு பேரை சேர்த்து வச்சுட்டு கத்திட்டு கிடக்குறான். இந்த நான்
எப்படி ப்ரோ இவ்வளவு ஓப்பனா சொல்லிவிட்டாரு? உண்மையிலே இது தைரியம் வேண்டாம் அந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு. அடுத்து கூகுள் டிரான்ஸ்லேட் தமிழ்.
என்னங்க அர்த்தம்? இதோ தவறுங்க. என்னங்க அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
அடுத்து டிரான்ஸ்லேட் ஆகி இங்கிலீஷில் வருது.
What bro? என்ன bro? It's very wrong bro, it's very wrong.
இன்றைக்கு இல்ல, என்றைக்கும் விஜய் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனை வந்தாலும் நாம் தமிழர் கட்சி குரல் கொடுக்கும், அண்ணன் சீமானும் குரல் கொடுப்பாங்க. கத்தி பேசக்கூடாதுன்றாரு, அப்புறம் அவரே நாம எல்லாரும் ஒண்ணுதான்.
என்ன ப்ரோ நம்ம வச்சுதான் கழுத்த இருந்தீங்க.
எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா ஆள போறான் தமிழன் அப்படின்னு எதுக்கு பாட்டு போட்டீங்க?
ஏ ஆள போறான் தமிழன் கட்சி வர்றதுக்கு முன்னாடியே போட்டுருந்தா. ஏ அப்பா, இதெல்லாம் ஒரு கண்டென்ட் தான் எடுத்து பேசுறிய தலைவா.
உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறீ.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
என்ன ப்ரோ மேடையில இந்த கிளி கிழிக்கிறீங்க, அங்க போய் பதுசா நிக்கிறீங்க. என்ன?
தான் சம்பாதித்த பணத்திலிருந்து மக்களுக்கு உதவி செய்யும் தவெக தலைவர் விஜயங்க மக்களிடமே வசூல் வசூல் செய்து மக்களுக்கே தராமல் ஊரு ஊரா கூட்டம் போட்டு புலிகின திரியிற நாவேக்க தலைவர் சீமானுங்க.
அஞ்சு வருஷம் உங்க பவரை காட்டுனீங்களே, என்ன ஆட்டம் போட்டீங்க. எங்க தளபதி அதை தடுக்க தாண்டா வராது. சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு.
நாம் தமிழர் கட்சியில் ஒரு சின்ன பையன் பேசினான்ல, கண்ணு தெரியுதா அப்படின்ட்டு பேசினான்ல, அவனுக்கு எதிராக அவனை பேச விட்டுருக்கணும். இவன் அப்பயே அந்த கிளி கிழிச்சான், இப்பெல்லாம் செம்ம கிளி கிழிப்பான்.
என் நெஞ்சில் குடியிருக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களேன்னு சொல்றாரு.
குடி இருந்தா நெஞ்சில காட்டு, உன் நெஞ்சில நெஞ்சிலே இல்ல, எங்கேயும் இல்ல.
அண்ணனுக்கு நக்கல் தான். அப்புறம் விடுதலை டூ வந்துச்சுல, அதில் பார்த்தீங்கன்னா சில வசனம்லாம் வச்சுருக்காங்க. அது ஏதோ விஜய்க்கு எதிராகவே இருக்க மாதிரி இருக்கு அப்படி ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அது அவருக்காக வச்சாங்களா, படம் பார்த்தா தான் தெரியும்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
சரி, இந்த வசனம் பார்த்தீங்கன்னா படத்துக்காக கூட வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, அதே வெற்றிமாறனை ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு பாருங்க வீடியோவில்.
நடிகர்களை தலைவர் அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை உண்டு பண்ணும். ஓகே, பட் அவங்கள தலைவர்னு சொல்றது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது அது பண்ணாம இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
வெற்றிமாறன் அவரோட தனிப்பட்ட கருத்து தான் சொல்லியிருக்காரே தவிர இது அவர் மொத்தமாக பிடிக்கல அப்படின்லாம் சொல்ல, அவரோட தனிப்பட்ட கருத்து. அவ்வளோதான் troll video. நல்லா இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து இது நம்மளோட ரெண்டாவது சேனலு. இந்த சேனலில் கொடுக்குற சப்போர்ட்டை நம்மளோட இன்னொரு சேனலுக்கு கொடுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விலாக் விலாக் சம்மந்தமாக போட்டிருப்போம். அப்புறம் குக்கிங் விலாகும் போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதுக்காகவே க்ரியேட் பண்ணியிருக்கோம் இந்த சேனலு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.